அந்த நாயாடிக்க போனோமா அது வெறி நாயா மொத்த பேய் நாயா.
கொஞ்சராயா,
அதெல்லாம் பாடுறா.
நீ இப்படி பண்ண உங்க அம்மாடா.
இப்ப என்ன யாரு போட்டுதானா? என்னம்மா யாருன்னா செத்துட்டாங்களா?
டேய், சந்தோஷமான விஷயம்டா. அட யாரவன் அயல்நாடு சென்ற பிள்ளைங்க படிச்சுட்டு இன்று வருவதாக செய்திரா.
என்ன? ஐயோ, அப்ப நான் முதல்ல குஞ்சு பிடிக்கணுமே.
டேய் கோழி குஞ்சு, கோழி குஞ்சு பூவே, நான் உன்னை கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
அதுதான் சொன்ன, மீன் குஞ்சு மீன் குஞ்சு பொரியல் பண்ணும். என்ன?
உக்காவ மாடு கட்டிச்சாமே, செத்து போச்சே.
ஆமா, செத்து போச்சா? ஐயோ,
ஆமா, எங்க போனா எங்க கடிச்சு போச்சே?
மாடு எங்க சாணி வரலான்னு போயிடறான், போய் பிடிச்சி கஷ்டக்குதுங்க.
சரி, ஐயோ வந்துக்கிறாளா?
நான் வந்துக்கிறேன், மூணு சென வச்சு போட்டுக்கிறேன்.
சடை வச்சு போட்டு போனியா?
ஆ அம்மா,
சரிப்பா.
ஆ
அரண்மனை போய் உனக்கு ஆக்கிற வேலை.
சரிடா, எனக்கு ஆக்கிற வேலையா?
டேய் டேய், எனக்கு உட்காந்து சாப்பிடுற வேலை, சாப்பிடுற வேலை, சாப்பிடுற வேலை.
ஆ ஐயா போ, அதுதான் சொல்ல வந்தேன். சரி
சரிங்க, நான் ஏற்று
கண்ணே போயிட்டு வா, போயிட்டு வா. டேய் பூவே, என்னுடைய பிள்ளைகள் வெளிநாட்டிலிருந்து வருகிறார்கள், அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும். என் நாட்டை தாளவதை அழைத்து வாடா.
தமிழகத்தை பதினெட்டு வருடங்கள் உலகத்தில் நின்று ஏழு எட்டு வருடம் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், மணிவளம், இருக்க இத்தமிழகத்தை மகிழ வளம் இந்த இன்பபுரி நாடு, இந்த இன்பபுரி நாட்டிலே போர்ப்படை தளபதி கரிகாலன் பெயர் கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வர வேண்டிய குருவா.
டேய்
அவளை கட்டிக்கிற காட்டா தோத்தா சிலாச்சி நங்கில சோக்கா அவளை கட்டிக்கிற காட்டா தோத்தா கிரிக்கெட் தாத்தால பல குல வழக்கல உன்னோட நினைப்புல வந்துட்டா வா சாப்பிடு. கிரிக்கெட் தாத்தால பல குல வழக்கல உன்னோட நினைப்புல வந்துட்டா வா சாப்பிடு. சிலாச்சி சீக்கிரம் வாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவாட்டிட்டா.
அதுக்கு எங்கண்ணா
கேமரா கேமரா லைட் இல்ல, மே மேல மேல.
தெரிய வச்சிருப்பாங்க.
ஆ படல படல, இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு. ஆ right okay.
என்னடா பாய் ஆச்சாரிக்குன்னா ஒரு மரியாதை தேவையில்ல, மண்ணு தட்டு வர மாதிரி தட்டு வர.
உன் அம்மா தாலி இறக்க நல்லவனா சாவுறா, பாய மூணு பாக மாட்டான்டா.
ஓடி போட்டாடிங்க வாடா.
அந்த குப்பையை போட்டு கொளுத்திடுறீ.
ஏ வாடா, வாடா,
வரமையா போடு, வரமையா போடு, வரமையா போடா.
வாடா.
அருகுதே வயிற்றுக்கு சோத்துங்க பீத்துன்னு வாடாங்களா?
ஏய் சோறு தாண்டா தின்னுவாங்க.
ஆ அது என்ன பண்ணா புடிச்சிங்கன்னா பரோட்டா மாவை பேசி புடிச்சிங்கன்னா பயமா தான் மயிர் முடியும்.
ஏ ஒரு பையன்தான்
அவனை அடிக்கிற மாதிரிலாம் என்னெல்லாம் அடிக்காது.
என்ன பண்ணுவா? ஏன் என்ன பண்ணுவா?
மொத்த தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்.
ஏய் தூக்கி போட்டு நறுக்கிட்டு பண்ணு.
நறுக்கிடுவேன் நான். அம்மா அடிச்சுன்னுக்குறாங்க.
வார்த்தையே பேச தெரியல. வா
வர மாட்டேங்குது.
நான் நேரம் சரியில்லை தம்பியா, பார்த்து நேரு எடுக்கிட்டா சாமானா?
வர
ஆமா அடி வாங்கினா எடு எடுக்கிட்டான்னு கேட்குறேன்.
இந்த நாட்டில் போட்டு அடுத்த நாட்டில் போய்க்கலாம்.
அந்த இந்த வை.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
போத்தல அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
இதெல்லாம் காரணம் யாரு? வா வாடா, அந்த இடத்துக்கு ஆசைப்படாத, வா வாடா வா
யா
டேய்
நோய் நோய் வச்சுக்கிறாங்கடி அம்மா.
ஆ முட்டை வந்துச்சு வச்சுக்கிறான் உள்ள.
மனாடி மனாடியா கத்துக்கிறாயப்பா.
கத்துக்கு தத்துல ஏப்பா கை வைக்கிற?
ஆ என்ன ஏய் கை வச்ச கத்துக்கு எனக்கு தெரியுமா?
கை வைக்கிற நீ கை வைக்காத இதெல்லாம் கத்துக்காத.
வாடா வாடா
ஏய் ஏன்னா பாவி அடிச்சுக்காரப்பா?
ஏண்டா
எனக்கு என்ன நோவு தாயினா?
நோலா நோலா
ஆஹா உள்ள துணி கட்டிக்கிறேன். அம்மா இப்பதானே நோவுது அப்பா.
துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
என்னப்பா துட்டுப்பா? என்னப்பா என்ன என்ன துட்டுடா துட்டு வா பாப்பா.
நோவுதா
பார்த்தா உன்ன மாதிரி தான் பத்து மாசம் பார்த்தாங்க. என்ன எட்டு மாசம் வேற வரக்கூடாது. ரெண்டு நாள் லீவு கேட்கண்டாங்க.
நான் ஒரு அடி தானே அடிச்சேன்.
ஆ தெரிஞ்சில்ல
வா வா ஒத்துக்கிறேன்.
என் அச்சனா உங்க அம்மா சிலுக்கு.
ஏப்பா எங்க அம்மா சிலுக்கா இருந்தாலும் பரவாயில்லடா.
என் அச்சனா உங்க அம்மா சிலுக்கு. ஏ என்ன ஆ
டேய் என் நச்சல்ல
மட்டும் வாடா.
அடிக்காதடா கோயில் கடைக்காரா.
எங்க அம்மா பேர் சிலுக்கா. எங்க அம்மா பேரு
என்ன ஏய் சரி
ஈஸ்வரி
மகேஸ்வரி.
பொக்க மகேஸ்வரி
மகேஸ்வரியா?
யாரா அவன்?
விடுவாய். ஆ உம்மளை கட்டதான் தெரியும்.
ஏய் நான் யாரு பேர் பட்டவன்?
ஏய் யார் எப்பேற்பட்டு கேட்டீங்களே நீ?
வீராதி வீரன் சூராதி சூரன்.
ஆமா தூத்தொட்டி பேரன் வீராபுரா சுராகரா.
ஏய்
அப்படி சொல்லு.
ஆ ஓ
டேய்
கூப்பிட்டு ஒருவர் பண்ணி அடுத்தபடி ஆசிரியர் பண்ணி
ஆ ஆமா நல்லதுக்கே காலம் இல்லை சாமி.
ஏன்டா அவனை காலதாமதம்? ஏன்டா
நாட்டுல நல்லவங்களா வாழவே முடியாது பழுது ஐயா.
ஏன் அப்படி சொல்ற?
அநியாய அக்கிரமம் பண்றதா வாழ்வோம் பழுகுதுங்க.
எதுக்கு?
என்னங்க குடும்ப செலவுன்னு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடை வாங்கிட்டேன்.
சரி
வாங்கின துட்டு பத்தாயிரம் திருப்பி கொடுத்துட்ட கம்மியா இன்னும் துட்டு கேட்டுக்கிறான்.
நான் லூசாவன்
லூசு மேட்டா கேட்டுக்கிறான்.
ஏய் வாகனம் மேல கொடுத்ததுக்கு அப்புறம் ஏன்டா கேக்குறான்?
கேக்குறானே குடும்ப குடும்ப சார்.
எப்படி வாங்கின கடை சொல்லு.
அண்ணா அண்ணா சரி சரியா இருந்தா அப்படியே விட்டுரு. மறுபடியும் கை வைக்காத இரு. Right அப்படி தள்ளி உட்காந்து அதில் கை வைக்காத.
அப்படியே அப்படியே பிளாஸ்டிக் போடு மொத்தம் போச்சு.
ஆ காரணமே இல்லாத அச்சு கிடக்குறான் அந்த மாதிரி ஆயிடும். அப்புறம் எல்லாம் உன்னால் தானே. நோ ஏய் ஏய் டபுள் சாட்டு விடாதடா.
யா ஏய் கடன் வாங்கினா கடன் திரும்பி கொடுத்துட்டேன்.
நோ விட்டுறா. ஆ ஏங்க குடும்ப செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டா ஐயா,
அப்புறம் ஏன் கேட்கறான் அவன்?
சரி சரி, எவ்வளோ?
அதுவும் வட்டிக்கு தான் தருவோம்னா கம்மி வட்டிங்க, நூத்துக்கு பத்து ரூபாய், நூத்துக்கு பத்து ரூபாய்.
என்னப்பா நான் குடும்பம் கொடுத்தா பிக்கெட் நோட்டு கொடுத்தா
ஏ அவன் வந்து நான் வாங்கி வாங்கின்னு சொல்லியிருந்தானே, நம்ம குடும்ப கஷ்டம் தானே போய் கேக்குறான்.
இல்ல அது கூட பத்து ரூபா வட்டியா?
ஆ அதுவும் வார வட்டி, வார வட்டி.
நல்லா இருப்பானா? ஆ வா,
வார வார வா.
ஆ அதுவும் பணம் கொடு.
சரியா போச்சு போ.
சத்தியமா அவளை கை கால வந்து போக போறான்.
அட போனா போய் வர விடு.
ஆ என்னட்டு
ஆ பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு. எப்பா நீ அசலைய போனாலும் விடு, வார வாரம் வட்டி கொடுத்துரு அப்படின்னா.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
இப்ப நூத்துக்கு பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு ஆகுது?
நூறு ரூபாய் ஆச்சு.
நூறு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய் ஆச்சு. ஆ ஆமா,
பணம் வாங்கி பத்து வாரம் ஆகுது ஐயா. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா கம்மியாட்டு இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
பணம் வாங்கி பத்து வாரம் ஆச்சு.
ஆமா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், பத்தாயிரம் கொடுத்துட்டு இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். பத்தாயிரம் சரியா போச்சு. எப்படிதான் சரியா போகுது?
என்ன எப்படி சரியா போவான்?
கொஞ்சமா யோசனை கொடுத்தால டேய் நீ கொடுத்தது வார வாரம் கொடுத்த பாரு.
யாரு என்ன? ஆ ஆ
அது வெறும் வட்டி வரைக்கும் தான் கொடுத்துக்கிறேன்.
ஆசிரியர் பத்தி தருவேன்.
பணம் கொடுத்தவன் லூசா, வாங்கின நான் லூசா, கேட்கற நீ லூசா?
எனக்கு தெரியல, நீ தான் சொல்ல.
என்ன தெரியாது பேசிக்கிறேன்.
ஏண்டா
ஏங்க ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு எவ்வளவு ஆகுது?
பத்தாயிரம் ரூபாய்?
அவன் மட்டும் நான் வாங்குறது எவ்வளோ?
பத்தாயிரம்.
வாங்கின துட்டு சரியா போச்சு, கம்மியாச்சு ஏன் கேட்கறான் துட்டு?
சரி, இதை அவன் நம்ம மடிக்கலாம்.
உன் பேச்சு விடுறேன் வரேன்.
மடக்கிடுவார் சாலமன் பாப்பையா.
வார வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்த பத்தியா?
ஆ ஆமா
பத்து வாரம் கொடுத்துட்டேன்.
பத்தாயிரம் ரூபாய் சரியா போச்சு.
சரியா போச்சு.
நீ கொடுத்தது அசலு, வட்டி எப்ப தருவேன்?
ஆ வார வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தேன்.
நான் லூசா, நீ லூசா?
என்னடா இது?
டேய் நீ கொடுத்தது வெறும் அசலு, வட்டி எவ்வளவு தருவ?
ஆ ஏங்க ஏ வார வாரம் குத்துற ஆயிரம் ரூபாய்.
வட்டிய
ஐயோ கணக்கே தெரியல. உன்னை யாரா பாய் கணக்கு தளபதியார போறது?
கணக்கு எனக்கு தெரியலையா? கணக்கு எனக்கு தெரியலையா?
ஆ ஆ
டேய் இப்பவும் சொல்றேன், நீ வார வாரம் கொடுத்தது அசல் அசலாவே இருக்கட்டும்.
வானா விடு, வானா விடு, நமக்குள்ள சண்டை வேணாம்.
விட்டுரு, சண்டை வேணாம்.
நீ தளபதியார், நான் காவலாளி.
ஆமா
பணம் கொடுத்தவன் எங்கேயோ இருக்கிறான், நமக்குள்ளேயே சண்டை.
ஆமா, அதனால
நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு,
எப்பா தம்பி வாரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் கொடுத்துட்டா சரியா போச்சு.
நான் வாரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன். பத்து வாரம் கொடுத்தா இருபதாயிரம் சரியா போச்சு.
வட்டி எப்ப கொடுப்பேன்?
வார வாரம் ரெண்டாயிரம் கொடுத்துறேன். என்ன
சரி ஆச்சரியம் எப்ப திருப்புவேன்?
அட இருபதாயிரம் தான் கொடுத்துட்டேன், அசலி ஆயிரம் கொடுக்கணும்.
ஏண்டா அதே வரல,
ஒண்ணு இதுலயும் வரல, வட்டியாச்சும் கொடுக்கணும்.
நீ அதுலயும் வர ஆஹா
வட்டி எவ்வளோனா முதல்ல தாண்டுற, முதல்ல எவ்வளோனா வட்டியா தாண்டுற. நீ எங்க போனாலும் உன் கணக்கு
புத்தி தராது.
இந்த விஷயத்துக்கு நீ செட் ஆக மாட்ட. வா நீ
செட் ஆக மாட்டாங்க, செட் ஆக மாட்டாங்க. ஜல்லிக்கல் சிமெண்ட் செட் ஆக மாட்டானா?
வா.
வர வர ராஸ்கல்.
வாப்பா திராஸ்கோல், உம்மா வீஸ்கோல்,
டேய்
அம்மா தர்மாக்கோல்.
வா பால்கோல்.
டேய் இந்த இன்ப நாட்டிலே
அதேதான் அதேதான் சாமி, சூப்பர் சூப்பர் சாமி.
என்ன போல
இது என்ன கோல?
நீ சொன்னதான் ஜாதி கோல் ஜடா கோல்,
இப்ப நான் ஒரு கோல் சொன்னேன்.
ராஸ்கல்.
ஊருக்கெல்லாம் ஒரே கோல்.
அடா அடா.
டேய் இந்த இன்ப நாட்டிலே வாய்ப்படி
சூடா. ஏய் ஆமா.
தளபதி கார் கோடஹ கார் கோடஹ கார் கோடஹ.
ஏய் பாய் செத்துக்கிட்டு தொலை பாடுற பாய், அது மாதிரி கத்தாத.
ஏண்டா
கார்கோர்கள்
நீ சிறப்போட வாழ்ந்து வருகிறேன்.
எந்த வித குறையில்லாம வாழ்ந்து யாரும் கிடையாது.
எனக்கு மிக
யாருமே இருக்க கூடாது.
ஆமா மன்னர் வந்து இருக்கிறான்.
இருந்தாலும் வந்த நோக்கம் போடா போறே.
வாழ்க வாழ்க
அட போடா பிசாசு.
வாழ்க மக்கள், வளர்க நாடு, வளர்ப்பது நீர் உயரம், நீர் உயரம் நெல் உயரம், நெல் உயரம் குடி உயரம், குடி உயரம் கோல் உயரம், கோல் உயர்ந்தால் மாமா உண்மைக்கு செல்வோம்.
ஏய் கத்துறாயா.
நாடு போற்று நல்லவரே, மக்கள் போற்று மாமன்னரே, தளபதி கரிகாலன் அவதாரம் வார்த்தைகள்.
வாழ்க தளபதியாரே, வாழ்க வாழ்க வாழ்க.
சீக்கிரம் நீ சேர்த்து விடுவாயாக.
ஏய் ஏய் ஏய்,
சே நன்மையை சேர்த்து விடுவாயாக.
நன்மையை சேர்த்து விடுவாயாக.
அப்படி வேலையை பேசிக்கொண்டிருக்கிறாயா?
பேசிக் கொண்டிருப்பாய், இளவரசர் வருகிறார்.
பாசமென்னும் பாசமலர் தோட்டம் அன்னை மனதில்
ஆள உள்ள ஆயனுடா.
பாசமென்னும் பாசமலர் தோட்டம் அன்னை மனதில் பாசமலர் தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று ஆட வேண்டும் சாதிய மூன்று தமிழும் ஓரிடம் ஆட வேண்டும் சாதிய.
என்ன கம்முடா? யாருன்னா உனக்கு மரியாதை கொடுக்கணும்.
வீடு தீபங்களே நல்ல குடும்பம் வெளிச்சம் தாருங்களே.
நான் போனேன் பைப்.
நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
எங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றார்.
நாளை நமதே.
அட
மொழிகள் மலர்ந்து தாய் தனியாக நமக்கென வளர்ந்து
நாளை நமதே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
உங்கள் அன்பு மகன் ஆசிரியர் ஒப்பற்ற மகன் ஒரே மகன் எங்க மீண்டும் மனதார வாழ்த்துகிறேன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க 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 சகிதா, வாழ்க வாழ்க. டேய்
அயல்நாடு சென்ற இளவரசர் தாயை திரும்பியிருக்கிறார்.
அதானே நாட்டிய கலை ஆஜய்
நடக்க வேண்டியது ஒவ்வொரு
ஏய்
பாத்துரா பாத்துரா.
அவனே அவனே பல்பு லோன் போட்டுக்கிறானா?
கம்யூனிட்டி கொஞ்சம் நவுறுல பல்பு பீஸ் ஆயிருக்குடா. ஐயா யாராவது இல்லடா. ஆ ஆ வாவை.
டேய், வந்த பெண்கள் ஆடுறது பரதநாட்டியம்.
ஆமா, பரதநாட்டியம் செஞ்சிடலாம்டா.
இவன் ஆடியது பரதநாட்டியம் ஏரியால கெட்டா போனாங்களா?
கெத்து போகக்கூடாது.
கெத்து போக கூடாது.
எஸ்,
வந்த பெண்கள் சொத்து குறை வச்சாங்களே.
குறை வைக்கல ஐயா.
ஏய், வேற என்ன வச்சாங்க?
ஆ வெஜிடபிள் பிரியாணி முட்டை முட்டை வச்சாங்க.
முட்டை முட்டை
அணுகுண்டு அணுகுண்டு.
ஆ
ஏய், அந்த பெண்கள் வாயாசிக்கலடா.
குண்டு வச்சுட்டா பின்னால டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுக்காரங்களா.
யாரு?
ஆ
ஏய், அந்த பெண்கள் வாயாசிக்கவில்லையே.
வாய் வச்சுக்கலாம். ரெண்டு தம்பி வெக்க வர போடு.
போட்டாக்கா ஐயா வெக்க கிடைக்கல.
ஆ ஐயோ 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 ஒரு லட்சம் முறுக்கு வாங்கி கொடு. கடமடா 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 கடமடானோ.
அப்படி வர யாரையா கேட்ட ஆடல் பாடல் அப்படி.
ஆ வேண்டாம். ஆச்சா எவ்வளவு
வாழ்கம்மா வாழ்கம்மா வாழ்கம்மா, நல்லா இருமா.
வாங்க வாங்க வாங்க.
அந்த மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாரி அலையிறான்டா. அப்படியே பொண்டாட்டி பாரு.
நானே தெரியாதான் கேட்குறேன்.
தெரிஞ்சே கேளு.
இப்போ ஒரு வீட்டில் வந்து நல்ல விசேஷம் நடக்குதுன்னு வச்சுக்கோ, உன்னை போல ஒரு பெரிய மனுஷனா நாலு பேர் நடுப்புற உட்கார வைப்பாங்க.
ஆ ஆ டெஃபினெட்லி.
உங்க அம்மாட்டி கம்முனு உட்கார வச்சாங்கன்னா பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாதிரியே நடந்துக்கணும்.
அதானே
ஆமா.
என்ன பிள்ளைகா மாரி நடந்தக்கூடாது. உங்க அம்மா கோர்ஸ் கம்முனு.
அப்கோர்ஸ்.
நான் பார்க்க எப்படி இருக்குது? உனக்கு அக்கா தங்கச்சி போல தானே இருக்குது.
ஏய் ஏய், அங்க வச்சாங்க கம்பெனி ரெடி இருக்கு மாட்டேன்.
ஏன்
அவரை பார்த்தாக்கா செத்து போனே மொண்டாட்டி மாதிரியே இருக்கிறானோ.
உன்னை பார்த்தா விட்டா குட்டி சாத்தா யாவது விட்டு மெரிக்கிறா. அட மணிபாஸ் வாயா கூட போட்டு கவுரு அவனை.
ஏய் போடா, உங்க அம்மா அனுகுடா போ.
ஏய் போ, முன்ன பின்ன பொம்பளைய பாத்துக்கிறேன் நினைச்சேன். என்ன அப்படி அழியிறேன்?
ஐயோ,
அவன் மட்டும் யாரு நினைக்கிற? விடு போடாப்பா.
ஏய்
ஆ என்ன என்னதா?
முன்ன அவன் யாருன்னாக்கா?
ஏங்க நம்மள அக்கா தங்கச்சாட்ட போனோம்னா
ஏய் பிறந்தவங்கடா, டேய் பிறந்தவங்கடா.
அதே சங்க மேல கை வைக்கிறான்.
பிறந்தவங்களா?
எப்படியா பையனால பேச்சு பேச்சு மாத்தி மாத்தி பேசுறா நீ.
வாமா வாமா.
வணக்கம் தாத்தா.
ஆட்டு வாத்தா யார பத்தி தாத்தான்ற? தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும்.
என்ன வேலை?
மவளை மின்னேரத்துல பிடிக்கிற புடி வெடிக்கால வரல இருக்கும்.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
ஐயா சீ சனியை பிடிச்சவனே.
என்ன நானும் கைதான் சொன்னேன்.
நான் கைய சொன்னேன், அவனுக்கு மேல அலையறாப்பா.
நானு நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
ஐயோ இல்ல கெவரப்பாய், என் அக்கா ஒருத்தி வந்திருக்கிறா, என்ன திறக்க போறான்னு தெரியாது.
ம் உக்கா வர வராளாங்க உக்கா.
ஆமாய்யா, பார்த்து ஜாக்கிரதையா இரு, கடிச்சாலும் கடிச்சிருவான்.
வரட்டும் வரட்டும். அவளா ஏன் கடிச்சுடுவாளா? கொல்லாத கொல்லாதே கடிப்பா.
வணக்கம் பெரியப்பா.
நான் பெரியப்பா மணலாக்கிட்டு விரிச்சு போட்டு நாற்பது பேர் உக்காச்சிக்குங்க.
வேற எப்படி கூப்பிடுறது?
யார் அவ பெரியப்பா நான் கூப்பிடுவாங்க? ஒரு அன்பா பாசமா ஒரு அங்கிள் ஒரு சிந்தில் ஒரு கூகுள் ஒரு ஆயிரம் ரூபாய் அமுச்சு விடுமா?
ஆ சொல்லுங்க குக்கு. எனக்கு கொடுக்கறதே ஆயிரம் ரூபாய் தான்.
உனக்கு கொடுக்கறது ஆயிரம் ரூபாயா?
ஆமா.
அதுக்கு ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கிறியா? நல்லா இருக்கு, போய் வா.
வணக்கம் அண்ணா.
I love you.
ஏய் மானகாட்டாயா மானகாட்ட பையா அண்ணான்னு கூப்பிடுறா I love யூவா?
ஏண்டா I love யூன்றா?
ஒரு அறிவு இருந்தா அப்படி சொல்ல மாட்டான் அவன்.
இரு இரு, I love யூன்றது அசி நான் சொல்றது கேள்றா.
தங்கச்சி என்ன போய் சொல்லுவாங்க.
I love யூன்றது அசிங்கமான வார்த்தையா?
ஆமா.
அன்பான வார்த்தை. ஐயோ
ஏய்,
I love யூன்றது வந்து
அது
சாதாரண கிண்ணமான வார்த்தை அது.
அன்பான வார்த்தை.
வெள்ளைக்கார கண்டுபிடிச்சது.
எதுக்கு
I love யூன்னு பாரு, அம்மாவுக்கு சொல்லலாம், அப்பாவுக்கு சொல்லலாம், அக்கா தம்பி தங்கச்சி எல்லாருக்குமே சொல்லலாம்.
சொல்லலாம் சொல்லலாம்.
ம்
என்ன?
வெள்ளைக்கார கண்டுபிடிச்சது I love you.
ஆமா.
தமிழன் கண்டுபிடிச்சது அதுக்கு என்னடா?
ஆ
அதுக்கு என்ன?
அன்பு பாசம்.
அன்பு அவள்தான், அது அவள்தான். சரியா போச்சியா?
அன்பான வார்த்தை எல்லாரும் சொல்லலாம்.
வாங்க எல்லாருக்குமே சொல்லலாம்.
ஓ, தமிழ் தான் பாசங்க.
நேத்து உங்க அம்மா சொன்ன தொடர்பு எடுத்து வந்தா
கம்மியாட்டியா? எங்க அம்மாட்ட நீ சொன்னா
ஏண்டா நீ தானே சொன்ன அன்பான வார்த்தைங்க, அம்மாவுக்கு சொல்லக்கூடாதா?
அவங்க அவங்க உங்க அம்மா கிட்ட அவங்க சொல்லணும்.
அன்பான வார்த்தை கூட அவங்க உங்க அம்மா தான் சொல்லணும்.
இந்த அரைங்க ஒரு மாதிரி லவ் பண்ணிட்டு போரு, அதுதான் I love you மாமா, I love you மாமான்னு.
ஓ ஓ,
வா ராஜா.
உடம்பு நான் டல்லுன்னு ஆயிடுச்சு.
டேய் தொடாதடா, டேய் தொடாத பேசு.
உடம்பு சரியில்ல அண்ணா.
மாசமா கிடையாது என்ன?
வணக்கம் சித்தப்பா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் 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 அப்பா. நூறு ரூபாய் சம்பளம் ஏத்துப்பா, சம்பளம் ஏத்தி கொடு. என்ன மரியாதை வந்துக்கிறான் பத்தியா?
நூறு ரூபாய் ஏற்றி கொடு, தொண்ணூத்தஞ்சு ரூபா அவர் எடுத்துக்கின்னு அஞ்சு ரூபாய் என்கிட்ட கொடுப்பாரு.
டேய் யார் அவன்?
வாமா சொல்லுமா.
வணக்கம் சித்தப்பான்னு சொன்னேன்.
சும்மா மாட்டேங்க.
என்னடா?
காவல்கார போய் சித்தப்பா சித்தப்பா நீங்க
டேய் நான் யார்? ஒரு நாட்டு இளவரசன். நீ யார்? ஒரு சாதாரண காவல்காரன். உன்ன மாதிரி என்ன கூப்பிடுற சித்தப்பா மாடையா?
அந்த குழந்தை ஏதோ பேச வருது கம்முனுக்கிறியாங்கண்ணா. சொல்ல
ஏய்,
ஏம்மா இந்நேரத்துல நீயா சித்தப்பான்னு கூப்பிட்டு என்னம்மா ஆம்பளை குரல்ல மிமிக்ரி இல்லாம பண்ற நீ?
சொல்லு. ஆமா
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னம்மா? ஏன்
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
ஏமா
இல்லைன்னா கட்டி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
அம்மா தாயே, மலையனூர் அங்காளம்மா, நேரா இருக்கிற உனக்கு என்ன கூலி கொடுக்குறியோ?
எந்த லைன்ல இருக்கிறமா? யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா. யார் பூ சட்டியா? அது உங்க அம்மா கரெக்ட் பாம்பு சட்டியா?
யாரு? டேய், வேலைய பாரு.
போடியா பாலே.
அராஜம்
ஏய் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
உடம்பு ஊசி வேலை செய்து போயிட்டு கம்முனு.
ஏண்டா என்ன ஊசிய?
யாரா அது?
எங்க அக்கால மாடு கடிச்சிச்சுன்னு பார்த்தா சென்னை ஊசி மூணு ஊசி
சன ஊசி போட்டு தானா?
டேய்,
ஒரு வச்சுக்கிறா பாரியா.
ஆடா பாய் போட வச்சுக்கிட்டியா?
ஆ
உடம்பு கேடு கேடு.
கம்யூனிட்டி
பூவே பூவே,
என்ன ஏய்
என்ன என்னய்யா?
இனிமேல் எங்க மச்சான்டா பக்கா தானே இது
ஆ
ஏய் நீ
மச்சான்
ஏய் ஏய்
நானும் வந்து கம்னு
ஒக்கா வாதடி.
ஒரு ஆணியும் போட மாட்டேன் நீ.
ம்
டேய் நல்லா அக்கா நல்லா தம்பி நல்லா வெளிய வந்து பேசுறீங்க பாரு.
ஓடு தூங்கு.
வாங்கடா உள்ள.
ஓ my God, இப்பதான் மாசமா இருக்கிறாளே.
ஏய் என்ன?
ஏய் ஏய் ஏய்
இழுத்து முடிச்சுக்கிறா பாரு. அப்படியே விடு, ஃப்ரீ விடு, ஃப்ரீயா விடு.
ஏடா
ஓ my God, இப்பதான் ஆகுறா.
செனவு இங்க போட்டா அவன் எப்படி மாசமாவா?
தெரியல எப்படியோ கிராஸ் ஆயிட்டு இருக்குது ராஜு.
ஓ, இருட்டில் மாட்டி நின்று இருக்கிறார்கள்.
டேய் எடுத்துக்கோ என்னவோ.
யோ அறிவில்ல புத்தி இல்ல உனக்கு.
என்னம்மா? என்ன?
ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து மேல கை வைக்கிற.
ஐயோ, நீங்களா சுத்தமான லேடிஸா?
உன்னை டூபிள் கட்டா நாங்க ஒரிஜினலியா ஒரிஜினல்.
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பாத்துக்கு நினைக்கிறேன் நானும்.
இதுக்கு தானே குள்ள பையா உன்னை வீட்டு பக்கம் சேர்க்கறதுல வாசப்பல்ல தொடப்ப கட்ட கோட்டை வச்சுட்டே இருக்கும்.
ஐயோ, வடிவேலுக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரியே பேசுறாளுப்பா.
இல்லையா?
ஆமா வா.
யோ எங்களை எதுக்கு வர சொன்னீங்க?
குழந்தை முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டு அது மண்ணடி பிடிக்கலையா? அதனால நாட்டியம் வந்து சிறப்பா இருக்கணும்.
பிடிக்கவில்லையா? நாங்கள் ஆடினா என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடினால் நாங்கள் புள்ள கொடுப்போம்.
தொடப்ப கட்ட பிஞ்சுக்கு உனக்கு.
ஏய் ஏய்
ஏய், பணத்தை புள்ள கொடுப்பா.
ஆணி கட்ட வையா, ஏன கட்ட வையா.
மான கட்டுவையா, ஏன கட்டுவையா.
மச்சான் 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 மச்சான்
மச்சான் மச்சான் மச்சான் மச்சான் மச்சானே, இந்த அழகு சேலமும் மேல நான் நேசம் வச்சேன். நான் போகும்போது கொடுத்து வச்சேன் வரவுக்காகத்தான். நான் கண்ணி விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உங்களை ஏங்கினேன். அந்த ஒரு நொடிக்காக உயிர்
என்னம்மா?
உலகுக்கு காத்திருந்த நடுநேரம்தான். நான் தூக்கி ஆனதையா பலமானந்தான். மாமனையா தமையா உனக்காகத்தான். நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். உன்னை கட்டிக்கிறேன் நானு என் புருஷனா. நீ இருக்க இடமெல்லாம் எனக்கு அரசனா. ஒரு சித்திர மாசத்துக்கு முத்தரம் பறிச்சு முத்தத்தை கொடுக்கத்தான்.
எப்பதான் வருவீங்க
உள்ள ஏங்குது
அந்த ஒரு நொடிக்காக.
போய்
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும்.
வேலைக்கு ஆகாது. ஆமா
எப்பதான் வருவீங்க உள்ள ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக.
அது ஆட்டமோ பாரம் அம்மா தூத்தோ மலாரம் பிரமாதேதா பிரமாதேதா.